திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது 1 கோடிக்கு மேல் வசூலித்த நடிகர் திலகத்தின் படங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் 1959, பாகப்பிரிவினை 1959, பாவமன்னிப்பு 1961, பாசமலர் 1961, திருவிளையாடல் 1965, தில்லானா மோகனாம்பாள் 1968, சவாலே சமாளி 1971, பட்டிக்காடா பட்டணம்மா 1972, வசந்த மாளிகை 1972, தங்கப்பதக்கம் 1974, தியாகம் 1978, திரிசூலம் 1979. 12 படங்களும் அன்றைய காலத்தில் 1 கோடிக்கு மேல் வசூல் செய்த படங்கள். மதுரை தங்கம் தேட்டரில் இருக்கை 2000க்கு மேல், ஆசியாவிலேயே பெரிய திரையரங்கம். அந்த தேட்டரில் 3 படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. நடிகர் திலகத்தின் படங்கள்: பராசக்தி 112 நாள், படிக்காத மேதை 116 நாட்கள், கர்ணன் 108 நாட்கள் ஓடியது. 1983இல் நீதிபதி படம் மதுரை சினிப்பிரியாவில் 177 நாட்களும், சந்திப்பு படம் மதுரை சுகப்பிரியாவில் 177 நாட்களும் ஓடி வெள்ளி விழா கண்டது. இரண்டு தேட்டர்களிலும் அனைத்து நாட்களும் 3 காட்சிகள் தவிர விடுமுறையில் 4 காட்சிகள். இரண்டும் ஒரே ஊரில் ஓடிய மட்டுமல்ல, ஒரே காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது என்பது தனி சிறப்பு. நீதிபதி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு நடித்த கே பாலாஜி படம். சந்திப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, ஸ்ரீதேவி, ராதா மற்றும் பல. சிவாஜி புரொடக்ஷன்ஸ். இரண்டும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. இரண்டும் குடும்ப படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.